Hey hi guys, ZN Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ZN Dramasனு நமக்கு ஒரு சேனல் இருக்குது. அதில் ரொம்ப மிஸ்டீரியஸான, த்ரில்லரான, கொஞ்சம் ரொமான்டிக்கான ட்ராமாஸ்லாம் அப்லோட் பண்ணுவேன். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. Okay guys, so welcome to the ZN Shows guys. ஒரு ஆவி சக்தி மரத்தை ஸ்பரிசிக்கும் போது தான் அதில் வாழ்கிற பறவைகள் மடியும். அப்போ இந்த மரத்தையும் தீய சக்தி ஸ்பரிசிச்சிக்கா? Ansh, நீ நேற்று இதே ஷூஸ் தானே போட்டிருந்த? ஹெல்ப் ஹெல்ப், என்ன பார்க்குற? வாட்? ஏய் 1 மினிட், நான் சொல்றது கேளு. ஏய் எதுக்கு வந்தோமோ அது செய்யாம என்னாச்சு? ரூபி, எப்படியாவது அன்ஷ்கிட்ட சொல்லி இந்த மேரேஜுக்கு சம்மதிக்கவே சொன்னா கேட்கவே மாட்டிக்கான். ஆபத்து இந்த வீட்டை நெருங்கி வந்துருச்சுன்னு சொன்னா அவன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான். எதுக்கு எடுத்தாலும் வாக்குவாதம் பண்றான். இங்க என்ன நடந்துக்குன்னு நீயே பாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு don't worry aunty, நீங்க வாங்க, நாம உள்ள போய் மத்ததை பேசலாம். ஹெல்ப் ஹெல்ப் ஹெல்ப், யாராவது வாங்க. ஹெல்ப்.
நல்லா தெரிஞ்சிருச்சு. தவறான ஏதோ ஒன்று இங்கே நடக்க போகுது. அது எனக்கு புரியுது. அஞ்சுக்கு நடந்தது இப்போ வெளியில அந்த குருவிகள் இறந்து கிடந்தது. ஆண்டி, நீங்கள் வீணாக கவலைப்படுறீங்க ஆண்டி. அந்த குருவிக்கு ஏதாச்சும் டிசீஸ் தாக்கி தானாக இறந்திக்கலாம். இல்லை, இது ஏதோ ஒரு அறிகுறி. தீய சக்தி இந்த வீட்டை நெருங்கி வந்ததுக்கான அறிகுறி. தீய சக்தி இந்த வீட்டை நெருங்கி வந்துட்டு. இங்கே யாருமே இல்லையே ஆண்டி, நாங்கள் ரெண்டு பேரும் தானே இருக்கோம். That's it. இல்லை, அந்த தீய சக்தி இங்கே எங்கேயோ தான் இருக்குது. அது செய்கிற வேலை தான் இதெல்லாம். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க ஆண்டி? அஞ்சு தேடி வர தீய சக்தியை பற்றி சொல்கிறேன். இது எல்லாமே அஞ்சு நெருங்கிட்டு இருக்கிற தீய சக்தியோட அறிகுறி தான். இனிமேல் உன்னால் மட்டும்தான் அஞ்சு இந்த ஆபத்துல இருந்து காப்பாற்ற முடியும். ஆமாம் ரூபி, அஞ்சு இந்த மாதிரி விஷயங்களை நம்ப மாட்டாரே. அது எனக்கும் தெரியும். அதனால தான் நான் அதை உன்கிட்ட சொல்கிறேன். நீ எப்படியாவது அவன்கிட்ட இதை பற்றி எடுத்து சொல்லியே ஆகணும். நான் இதை பற்றி எடுத்து சொல்கிறதால அவர் கன்வின்ஸ் ஆவார்னு நீங்கள் நம்புறீங்களா? நான் அஞ்சுக்கிட்ட அந்த பேர்ட்ஸை எக்ஸாம்பிள் காட்டி சொன்னால் நீ ஏன் இவ்வளோ ஸ்டூப்பிட் ஆயிக்க, நீயும் மாறிட்டியான்னு கேட்பாரு. ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிறதுக்கு முன்னால் அதை எடுத்து சொல்கிறவங்க நம்ப வேண்டியது அவசியம். அந்த வகையில் பார்த்தா நான் சொல்கிற விஷயத்த நீயே நம்பலைன்னு தெரியுது. சரி, நான் இப்போவே உனக்கு தெளிவாக புரிய வைக்கிறேன். நான் உன்கிட்ட புலம்புறதெல்லாம் பொய்யான விஷயம் இல்லை. பயங்கரமான ஆபத்து ஒன்று அஞ்சு நெருங்கிட்டு இருக்கிறத நான் தெளிவாக உனக்கு புரிய வச்சுட்டேன்னு சொன்னால் சொல்கிறபடி நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா? ஏன் அஞ்சை நீ மேரேஜ் பண்ணிப்பியா? அது உண்மையாக இருந்தா நான் அஞ்சை மேரேஜ் பண்ணுறதால ஆபத்து விலகும்னா நீங்கள் சொல்கிறத நான் மனசார ஏற்றுக்கிறேன். நல்லது, நான் இப்போவே உனக்கு புரிய வைக்கிறேன். ஆண்டி, ஷூ மார்க் அழிச்சது யாரு?
தீய சக்தி பார்வை இந்த வீட்டில் படிஞ்சிருந்தா நாளைக்கு மார்னிங் இந்த எலுமிச்செல்லாம் கருத்திக்கும். ஆஞ்ச், இவ்வளோ நேரமா நீ வீட்டில் இல்லையா? நீ எங்கே போய்த்துட்டு வர இந்த டைம்ல? நீ வெளியே போகிற டைம் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போன்னு எத்தனை டைம் சொல்றது? Ansh, Ansh, we need to talk. Ruby, Ruby, தப்பாக நினச்சிக்காத என்ன. உன்னை பற்றி நான் பேசுகிறேன். நான் அவன்கிட்ட பேசிட்டு வரேன். வெயிட் பண்ணு. Okay aunty. யா. போ ரூபி, நீ இந்த வீட்டுக்குள்ளே எந்த நோக்கத்தோட வந்தியோ அதை ஃபாஸ்ட்டாக நிறைவேற்று. ரிஷி, அங்கேருந்து ஷூ மார்க்கை நீ தாழ்ச்சியா? நீ எந்த மார்க்ஸை பற்றி பேசுகிற? என்னைக்கு மேக்ஸில் 12 மார்க்ஸ் எடுத்து ஃபெயில் ஆனனோ அன்னைக்கு மார்க்ஸ்ன்ற வேர்டை மறந்துட்டேன். சும்மா ஆக்டிங் பண்ணாத ரிஷி. நீ தான் இதெல்லாம் பண்ணிக்கான்னு எனக்கு நல்லா தெரியும். அது ஏன்னு ஷூ மார்க்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிற முன்னாடி ஏன் அழிச்ச? வாய்? ஸோ அங்கே இருக்கிற ஷூ மார்க்கை நான் அழிச்சிட்டேன். அதை நீ என்கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ண சொன்னால் நான் அதை ஏற்றுக்கிறாமேங்கன்னு சொல்கிறேன். நீ சொல்கிற மாதிரி ப்ராமிஸாக நான் எதுவுமே பண்ணலை. அங்கே இந்த ஷூ மார்க் என் ஷூவோட மேட்ச் ஆகுதா இல்லையான்னு தான் எனக்கு தெரியணும். ஓகே அண்ணா, அது மேட்ச் ஆக இல்லைனாலும் இப்போ அதனால என்ன வந்துட போகுது? சேம் ஷூ சைஸோட இருக்கிறவங்க உலகத்தில் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அண்ணா. நிச்சயம் சம்மந்தம் இங்கி. அந்த ஷூ மார்க் என் ஷூவோட மெச்சாகுச்சுன்னா அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு நான் போய்க்கன்னு அர்த்தம். ஆனால் அது எனக்கு தெரியாமல் இருந்துக்குது. இது உண்மையாக்கின்னு சொன்னால் எனக்கு தெரியாமல் ஏதோ நடக்குது தானே. ஆஞ்ச், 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 நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு ஆஞ்ச். ஆஞ்ச், நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்கிறேன்ல. அண்ணா, ஆமாம், ப்ளீஸ் கொஞ்ச நேரத்துக்கு என்னை தனியாக விடுங்க. இந்த உலகம் ஒருத்தனை தனியாக தவிக்க விடும் ஆஞ்ச். தாய் விட மாட்டா. ஆமா ப்ளீஸ், நான் சொல்கிற ஆஃபத்தை ஒன்று நெருங்கிடுச்சு ஆஞ்ச். என்னால் இதுக்கு மேலே லேட் பண்ண முடியாது. நீ ரூபியை மேரேஜ் பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை. எனக்கு மேரேஜ் வேணான்னு இன்னும் எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் சொல்கிற வார்த்தை ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிங்க? இவ்வளோ தூரம் ஏன் பிடிவாதம் பிடிக்கிற ஆஞ்ச்? எதுக்கு வீணான வார்த்தையை பேசிட்டீங்கன்னு தெரியல. அந்த மேரேஜ் தான் உன் உயிரை காப்பாற்றும் ஆஞ்ச். அவனுக்கு மேரேஜ் நடந்தால் அது உன் கூட மட்டும்தான் நடக்கணும். ஒரு ஆதி சக்தியும் ஒரு தீய சக்தியும் மேரேஜ் பண்ணால் தான் எனக்கு உருவம் கிடைக்கும்.